நாளை முப்பது நவம்பர் அதிகாலை தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் வட தமிழகம், புதுவை மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு ஆந்திர கடல் பகுதிகளுக்கு அருகே நிலவக்கூடும். தித்வா புயல் வடக்கு வடமேற்கு திசையில் நகரும் பொழுது வட தமிழகம், புதுவை கடலோர பகுதிகளிலிருந்து இன்று நள்ளிரவில் அறுபது கிலோமீட்டர் தொலைவிலும், நாளை அதிகாலை முப்பதாம் தேதி நவம்பர் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும், மாலை இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும் தித்வா புயலின் மையப்பகுதி நிலவும் வாய்ப்பு உள்ளது. இந்த புயலின் காரணமாக தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கான மழை எச்சரிக்கை என்று பார்த்தால் அதிகனமழை எச்சரிக்கை ஐந்து மாவட்டங்களுக்கு தரப்பட்டுள்ளது. கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மற்றும் கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, காரைக்கால், புதுச்சேரி. ஆரஞ்சு அலர்ட் பதிமூன்று மாவட்டங்களுக்கு விடப்பட்டுள்ளது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, சேலம், பெரம்பலூர், அரியலூர், திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் புதுக்கோட்டை. தமிழகத்தின் அநேக இடங்களிலே மழை பெய்யும், மிதமான மழை வரை. கனமழை பொறுத்தவரை ஒரு ஆறு மாவட்டங்களுக்கு எச்சரிக்கை தரப்பட்டுள்ளது. இப்போது மூன்றரை மணி அளவில் பார்த்தீர்கள் என்றால் காரைக்கால் ஐஎம்டி அப்சர்வேட்டரி காரைக்காலில் பதிமூன்று சென்டிமீட்டர் மிக கனமழை பெய்துள்ளது. நாகப்பட்டினத்திலே பதினோரு சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது. காலை எட்டரை மணிலிருந்து இப்பொழுது மூன்றரை மணி வரையிலான மழை அளவு இது நாகப்பட்டினம் மற்றும் காரைக்காலிலே. நாளை இரண்டு மாவட்டங்களுக்கு, அதாவது திருவள்ளூர் மற்றும் ராணிப்பேட்டைக்கு அதி கனமழை, கனமழையிலிருந்து மிக கனமழை, ஓரிரு இடங்களில் அதி கனமழை பெய்யும் வாய்ப்பு இந்த இரண்டு மாவட்டங்களிலே இருக்கிறது. அதனாலேயே நிர்வாக அடிப்படையிலே இந்த இரண்டு மாவட்டங்களுக்கும் ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. ஆரஞ்சு அலர்ட் ஒன்பது மாவட்டங்களுக்கு சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட், வேலூர், கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விழுப்புரம் மற்றும் தருமபுரி மாவட்டம். ஒன்றாம் தேதி படிப்படியாக மழை குறைந்துவிடும். அதனால் திருவள்ளூர் மாவட்டத்திற்கு மற்றும் மட்டும் கனமழை எச்சரிக்கை தரப்பட்டுள்ளது. ஏனைய மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யும் வாய்ப்பு இருக்கிறது. தரைக்காற்றை பொறுத்தவரை இந்த கடந்த இரண்டு நாட்களாகவே நமக்கு தரைக்காற்று வீசிக்கொண்டிருக்கிறது.